நண்பர்களே அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads உரிமையாளர் நமது எம்டி திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா அடிக்கடி வந்து ஒரு வார்த்தையை வந்து உச்சரிப்பார். அது என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, நமது my we three உறுப்பினர் அனைவருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்ற மாதிரியே வந்து ஒரு வார்த்தையை வந்து உச்சரிப்பார். அதற்கு தகுந்தாற்ப போல் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருடைய Bail மூமெண்ட் வந்து போயிட்டுருக்கு. குறிப்பாக இந்த மாதம் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக நமது எம்டி Bail கிடைத்து ரிலீஸ் ஆகிடுவார் அப்படின்ற மாதிரியே தெரிய வருகிறது. கண்டிப்பாக Bail கிடைத்து வெளியே வந்தவுடன் நம்ம விஷயங்களை வந்து நிறைய கவனம் செலுத்துவார் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. இது கண்டிப்பாக எல்லா my we three உறுப்பினர்களுக்கும் ஒரு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக தான் இருக்கும். ஏன்னா இவர் போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி ஒன் டேஸ் வந்து ஆகுது. அதால் வந்து இவருக்கு Bail கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ப்ரொசீஜர் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த முறை வந்து அவருக்கு Bail கிடைப்பது உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நண்பர்களே. எனவே இந்த முறை வந்து நம்ம நம்பிக்கையுடன் இருக்கலாம், எந்தவித மாற்றமும் இருக்காது. ஏன்னா சென்ற டைமெல்லாம் வந்து Bail கிடைக்காம போனது. கண்டிப்பாக இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா Bail கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நூறு பர்சன்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சீனியர்ஸ் லாயர்ஸ்லாம் சொல்லிகிட்ருக்காங்களாம். எனவே கண்டிப்பாக அந்த முறை வெளியே வந்துடுவார் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.